உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இத்தனை ஆண்டு காலம் நடந்த தேர்தலில் ஒரு வேட்பாளர் தோற்கடிக்கிறதுக்கு அதே பெயரில் உள்ள பல வேட்பாளர்களை நிறுத்துவாங்க. இது நீங்கள் பஞ்சாயத்து தேர்தல்லையே அதிகமாக நடக்கும், எல்லா தேர்தல்களையும் நடக்கும். பஞ்சாயத்து தேர்தல்களும் அதுக்கு விதிவிலக்கு இல்லை. ஆனால் இந்த ஆண்டு நடந்த கொடுமை என்ன தெரியுமா? நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியை, தமிழ் தேசியம் என்கிற கருத்தியலை முடக்குவதற்காக உலகில் மூத்த இனமான தொன்மையான இனமாகிய தமிழை, தமிழர்களை அழித்தொழிப்பதற்காக தமிழ் தேசியத்தை வளரவிடக்கூடாது என்கிற அந்த குறுகிய புத்தி கொண்டு அந்த எண்ணத்தில் இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளும் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜக, காங்கிரஸ் உள்ளிட்ட இந்திய தேசிய கட்சிகளும் கூட்டு சேர்ந்து நாம் தமிழருடைய சின்னத்தை திருடி இருக்கிறார்கள், கபலீகரம் செய்திருக்கிறார்கள். அதற்கு அந்த சின்னம் பதிவு செய்யப்படவில்லை என்பது சரிதான். ஆனால் இத்தனை ஆண்டு காலம் தேர்தல் நின்று 7 விழுக்காட்டுக்கு மேல் அந்த சின்னம் வைத்து தான் அவர்கள் செய்திருக்கிறார்கள். இதே நிலை பாஜகவுக்கோ திமுகவுக்கோ இல்லை மற்ற கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கோ ஏற்படுமா? இப்போது 40 இடங்களில், புதுச்சேரி உட்பட 40 இடங்களில் நாம் தமிழர் கட்சியினுடைய அதே கரும்பு விவசாய சின்னத்தில் பாரதிய மக்கள் கட்சியா, அது என்ன பேருங்க? தெரிஞ்சால் கருத்துப்பட்டியில் சொல்லிட்டு போங்க. கொடுமை.